கர்பலா ALLAHவுடைய பெரும் கருணையின் காரணமாக கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 32 கிளாஸ் வந்து முடிச்சிருக்கோம். இன்ஷா ALLAH இன்றைக்கி வந்து 33வது கிளாஸ் வந்து பார்க்க போகிறோம். புதுசாக இணைந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் நம்முடைய சேனலில் இதற்கு முந்தைய பகுதிகளில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதை தொடருமாறும் வந்து வேண்டுகோள் வைக்கிறோம். ஏன்னா நடுவில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து புரியாமல் போகும். அதனால் வந்து ஒரு குழப்பத்தை தவிர்ப்பதற்காக ஆரம்பத்திலேருந்து பாருங்கள் அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோளாக நம்ம இந்த இடத்துல வைக்கிறோம். இப்போ கடந்த வகுப்பு வரைக்கும் என்ன பார்த்தோம், இனிமேல் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ஷால்லா அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வரலாம். இது இந்த லாக்டவுனு இப்போது தொடர்ந்து இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு. ஆறாவது நோன்பு வந்து இன்றைக்கி வச்சிருக்கோம். ரம்ஜான் மாதத்துடைய ஆறாவது நாளில் வந்து இப்போ நம்ம இருக்கோம். புதன்கிழமை இன்னைக்கு இங்கிலீஷ் டேட் வந்து 29 ஏப்ரல் 2020 இருக்கும். இந்த கர்பலா தொடர் பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னாடி பேசின எல்லா பகுதிகளுமே பார்த்தீங்கன்னா 2 வருடம் முன்னாடி வந்து பேசினது. அது அதிகமாக வீடியோ போடுங்க அப்படிங்கிற அந்த மக்கள் வந்து கேட்டதுனால பழைய வீடியோஸ் இருக்குது, வேணால் இதை வேணால் அப்லோட் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் அது கர்பலா வந்து அப்லோட் பண்ணது. ஆக்சுவலாக அது வந்து பப்ளிக் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் அது பேசப்பட்ட பயானே கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய சில நண்பர்களுக்காக பேசப்பட்ட ஒரு பயான். இப்போ இந்த லாக்டவுன் பீரியடில் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரோக்ராம் இதெல்லாமே வந்து நடத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் எல்லாருமே இருக்கும். இன்ஷால்லா அது முடிஞ்ச வரைக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது அப்பப்போ இந்த கர்பலா தொடர் மக்களை கூட்ட முடிஞ்சாலும் சரி கூட்ட முடியாட்டிலும் சரி இன்ஷால்லா அதை தொடர்ச்சி அதை பேசி வெளியிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். அதே மாதிரி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 3 தொடர் 4 தொடர் வந்து நம்ம பேரலாக அப்படியே கொண்டு வந்தோம். அடிப்படை கல்வி ஒன்று, கர்பலா ஒன்று, இறுதி நூற்றாண்டு ஒன்று, அப்புறம் அது இல்லாமல் quran தஃசீர் அப்பப்போ அந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தோம். இப்போ இனி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று தான் நம்ம எடுக்க முடியும். ஏன்னா அது பழைய பயான் இருந்ததுனால அது பேரலாக ஒரே நேரத்தில் ரெண்டையுமே கொண்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் கஷ்டம். அது மாதிரி வாரத்தில் வந்து ஒரு வியாழக்கிழமை கர்பலாவும் சண்டே வந்து இறுதி நூற்றாண்டும் வந்து கொண்டு வர முடிய அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து இப்போ இல்லை. இனி வந்து பயான்கள் வந்து கொஞ்சம் மெதுவாக தான் வரும். இன்ஷா ALLAH முயற்சி பண்ணுவோம், மேக்ஸிமம் எஃபர்ட் போடுவோம். ஏன்னா டைம் வந்து ரொம்ப ஒரு கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. தெரிய மாட்டேங்குது. இன்னும் வந்து அந்த பெரிய பெரிய ஈவெண்ட்ஸ்லாம் தொடங்கிருச்சு அப்படின்னா என்ன மாதிரி இந்த மாற்றத்தை இந்த உலகம் சந்திக்கும் அப்படிங்கிறது வந்து கெஸ் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு வந்து தடாலடியாக மாற்றங்கள் வந்து நிகழ்ந்துட்டு வருது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம். இன்ஷா ALLAH இப்போ கடந்த கிளாஸ்ல என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறதுனால லைட்டாக ஒரு ரிமைண்ட் வந்து பார்த்துக்குவோம். கடைசியாக போன வகுப்புல என்ன பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துடைய அந்த நிகழ்வை கையாண்ட விதம், அவர்கள் வந்து எப்படி ஒரு உறுதியாக அந்த நேரத்தில் நின்று கையாண்டாங்க, எப்படி அந்த சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ணாங்க, நயவஞ்சகர்கள் அதை வச்சு ஒரு ஃபித்னா கிளப்ப இருக்கும்போது உமர் லியானு அவங்கள மிரட்டி வச்சிருக்கும் போது அபூபக்கர் லியானு வந்து எப்படி அதை வந்து அழகாக கொண்டு போனாங்க அப்படிங்கிற அந்த நிகழ்வை பார்த்தோம். அதே மாதிரி அடுத்ததை பார்த்தீங்கன்னா உடனே பனு சாயிதால அன்சாரிகள் வந்து திரண்டு இருந்து அவர்களாக ஒரு ஆலோசனை வந்து ஏற்பாடு பண்ணி அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கேள்விப்பட்ட உடனே அங்கேயும் போய் களத்துல நின்று அந்த சுச்சுவேஷனையும் வந்து கண்ட்ரோல்ல எடுத்து அன்சாரிகளையும் புண்படுத்தாம முஹாஜிர்களையும் புண்படுத்தாம இருக்கிற அந்த நயவஞ்சர்கள் நடுவுல பூந்து ஃபித்னா பண்ணுவதற்கும் வாய்ப்பு இல்லாம அந்த ஒரு சூழ்நிலையை மிக அழகாக கையாண்ட அந்த விதத்தை வந்து நம்ம அந்த பார்த்தோம். மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து அவாய்ட் பண்ணாங்க. அதே மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த தேர்வு இருக்குல்ல, ஒரு சிறிய ஒரு கூட்டம் தான், இன்னும் சொல்ல போனா 3 பேர் தான் இருந்தாங்க அந்த ஸ்பாட்ல.
அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மட்டுமே தான் தேர்ந்தெடுக்கிறாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. அதற்கப்புறம் வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த பனு சாயிதால இருந்த அந்த அன்சாரிகளும் வந்து கூடி தேர்ந்தெடுத்தாங்க. ஸோ இதை வைத்து ஓவராலாக ஒரு சட்டம் வந்து இயற்ற முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து மேலோட்டமாக அந்த இடத்துல வந்து பார்த்திருந்தோம். இதை பத்தி விரிவா வந்து உமர் ரலியல்லாஹுடைய மரண தருவாயில இன்ஷா ALLAH அப்போ ஒரு சம்பவம் நடக்கும். அந்த நேரத்துல கூட இதை மறுபடியும் உமர் ரலியல்லாஹு ரிப்பீட் பண்ணுவாங்க. அதையும் கொஞ்சம் பார்ப்போம். இன்னைக்கும் அந்த தொடர்பாக ஒரு சில விஷயங்கள், அடிப்படையான விஷயங்கள் இருக்கு. அது புரியல அப்படின்னா பின்னாடி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து ஒண்ணுமே சம்பந்தம் இல்லாம போயிடும். ஸோ அந்த ஒரு நிகழ்வை பத்தியும் இன்னைக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுல அங்க ஒரு மேலோட்டமா சொல்லியிருந்தேன். அது மாதிரி இனி வருங்காலத்தில் நடக்க முடியாது. ஏன்னா அபூபக்கர் ரலியல்லாஹுடைய தேர்வு அந்த மாதிரி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பின்னாடி யாரும் அதை ஆதாரம் வந்து காட்ட முடியாது. உமர் ரலியல்லாஹுவே அது விளக்கம் சொல்லியிருக்கிறது. அந்த சம்பவத்தை போன இதுல நம்ம வந்து பார்த்தோம். அதே மாதிரி சில சர்ச்சையான விஷயங்கள், அலி ரலியல்லாஹு அவர்கள் ஏன் பையத்து செய்யல அப்படின்னா அவர் தகுதியா இருந்தாரு அபூபக்கரை விட, அதனாலதான் அவர் வந்து பையத்து செய்யலங்கிற அந்த காரணம் கிடையாது. மஷூரால ஏன் எங்களை கூப்பிடல, பனு சாயிதா போனீங்க, ஏதோ அங்க சுச்சுவேஷன் இருந்தது, அதை மட்டுமே சமாளிச்சுட்டு ஒரு மஷூரா ஏற்படுத்தி இருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கும் வந்து இதுல ஒரு முக்கியத்துவம் வந்து கிடைச்சிருந்திருக்கும். அது எதுக்கு அப்படின்னா அந்த முக்கியத்துவத்துடைய காரணமும் என்னன்னா பின்னாடி நடக்கிற அந்த நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது. அதை வச்சு பார்க்கும்போது அலி லியானோ அந்த இடத்துல கவலைப்பட்டதும் கரெக்டு தான். அதை கரெக்டுன்னு ஒத்துக்கிட்டாங்க அபூபக்கர் லியானோ அப்படிங்கிற அந்த விஷயமும் வந்து அங்க போட்டிருந்தோம். இதை வந்து சில பேர் பாத்தீங்கன்னா இந்த கமெண்ட்ல பாத்தீங்கன்னா அபூபக்கர் லியானுடைய தேர்வு போது நடந்த அந்த மெத்தட் வந்து தவறுன்னு நான் சொல்றதா வந்து சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை தவறுன்னு நான் வந்து சொல்லலை. அபூபக்கர் லியானோ தான் சிறந்தவங்க, அவங்க தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கணும். ஆனா அந்த நேரத்துல இந்த முக்கியமான அந்த 10 சஹாபாக்களை கூட்டி தேர்வு செஞ்சிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்ங்கிறது அலி லியானுடைய அந்த கருத்து. அந்த கருத்து சரின்னு அபூபக்கர் லியானோ அவர்களும் ஏற்றுக்கொண்டாங்க. அதே சமயம் அவங்க அந்த சுச்சுவேஷன்ல இருந்ததுனால வேற வழி தெரியாம, ஏன்னா உமர் லியானோ வந்து அந்த இடத்துல அபூபக்கரை தேர்ந்தெடுக்காம அந்த இடத்தை விட்டு விலகி இருந்தாங்கன்னா பனு சாயிதால வேற ஒருவரை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருந்ததாக உமர் லியானோ அந்த நேரத்துல சிந்திக்கிறாங்க. அது அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையா தான் இருந்தது. இதுல யார் மேலுமே நாம வந்து தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அலி லியானோ செய்ததும் சரி, அபூபக்கர் லியானோ அவர்கள் செய்ததும் சரி, உமர் லியானோ அவர்கள் செய்ததும் சரி அப்படிங்கிறத நம்முடைய நிலைப்பாடு அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம தெளிவுபடுத்திக்கிறோம். அபூபக்கர் லியானுடைய தேர்வுல எந்த ஒரு அதிருப்தியும் வந்து யாருக்குமே கிடையாது அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி அடுத்ததா போன இதுல என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய அந்த பிரச்சனை இருக்குல்ல, அந்த ஃபதக்குங்கிற அந்த ஒரு இடத்துடைய பிரச்சனை, அது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இடத்துல போய் அவங்க அந்த இடத்த வந்து கேட்டாங்க. அது அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க தர மறுத்தாங்க. இது வந்து என்ன மாதிரியான ஒரு விவகாரம், சொத்துடைமை கேட்கறதுக்காக ஃபாத்திமா ரலியல்லாஹு போனாங்களான்னு கேட்டா போல. அவங்க கேட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய நிர்வாகத்தின் கீழே இருந்த அந்த ஒரு ட்ரஸ்ட், அது அந்த ட்ரஸ்டுடைய இன்சார்ஜ் என் கையில கொடுங்க, அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்டாங்க. அதே தான் அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இல்ல அந்த பாக்கியம் எனக்கு வேணும், அது ஒரு நன்மையில போடப்பட்ட போட்டி தானே தவிர அது வந்து ஒரு பொருளாதாரத்துக்காக வந்து ஏற்படுத்திக்கிட்ட ஒரு அதிருப்தி கிடையாது அப்படிங்கிறதும் அந்த கிளாஸ்ல வந்து பார்த்தோம். கடைசியா ஜிஹாத் வந்து இதாகி போச்சு, மன்சூக் ஆகி போச்சு, அதாவது அது வந்து காலாவதியாகி விட்டது அப்படிங்கிற அந்த சர்ச்சை வந்து முஸ்லிம்கள் மத்தியில கிளப்பி விடப்படுது. அதையும் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு வந்து ஒழிச்சு கட்டினாங்கிறத சுருக்கமா பார்த்தோம். இன்ஷா ALLAH அதோடைய ஒரு சில விரிவான ஒரு விஷயமும் நம்ம பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு கிளாஸ்ல என்னென்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜிஹாதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தோட அது முடிஞ்சு போச்சா, அதோடைய ஹிக்மத் என்ன, அபூபக்கர் ரலியல்லாஹு அதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணாங்க அந்த சூழ்நிலையை அப்படிங்கிற அந்த விஷயமும், அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா சஹாபாக்கள் விஷயத்திலையும் ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் வந்து முஸ்லிம்கள் மத்தியில புரிதல் இல்லாம இருக்கு. அதுவும் அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த காலகட்டத்தில் எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்து சஹாபாக்கள் இருந்தாங்க அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலும், அப்புறம் அந்த மதீனால இருந்த அந்த சூழ்நிலை, அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு கையில ஆட்சி வரும்போது அப்போ இருந்த அவர் மத்தியில இருந்த சவால்கள் என்ன, எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து தொடங்க இருந்தது அப்படிங்கிற அந்த மூன்று விஷயங்களை வந்து கொஞ்சம் விரிவா வந்து நம்ம பார்க்க போறோம் இன்ஷால்லா. அதுக்கு அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல அடுத்தடுத்து நம்ம டக்குன்னு கிளாஸ் இன்ஷால்லா பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த லாக்டவுன் பீரியட்ல எவ்வளவு முடியுதோ அவ்வளோ எஃபர்ட் போடுவோம். ரம்ஜானுடைய அந்த மாசமும் இதுல வந்ததுனால, ஏன்னா பகல் நேரத்துல வந்து பேச முடியாது, ஏன்னா இந்த ரூம் வச்சுக்கிட்டு நம்மளால அதை பேச முடியாது. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் இன்ஷால்லா எவ்வளவு கவர் பண்ண முடியுமோ அவ்வளவு கவர் பண்ண பார்ப்போம். இப்போ முதல்ல சர்ச்சா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளியே படையெடுப்பு தேவையா? அது வந்து தேவையில்லை. இனி மதீனாவோட செட்டில் ஆகி உட்காந்துக்கலாம். நம்ம வெளியே போய் மற்ற மற்ற நாடுகளுக்கு வந்து தாவா செஞ்சு மற்ற மற்ற நாடுகளில் போய் நாம வந்து அழைப்பு விடுத்து அங்கேயும் வந்து இஸ்லாத்துடைய அடிப்படையிலான ஒரு அரசாங்கம் வந்து அமைக்கக்கூடிய அந்த பணி வந்து தேவையா அப்படின்னு கேட்டால் தேவை கிடையாதுங்கிற ஒரு கருத்து வந்து முதல்ல வந்து முளைக்குது. இதை பொறுத்த வரைக்கும் கரெக்டா வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மிஷன் என்ன அப்படிங்கறத நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ALLAH கொடுத்த பணி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பூமியில இனி அரசியல் விவகாரமா இருக்கட்டும், ஆன்மீக விவகாரமா இருக்கட்டும், தனிநபர் விவகாரமா இருக்கட்டும், அனைத்துமே ALLAHவுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியதாக ஆக்கணும் அப்படிங்கறது ALLAH நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தீன். இதுதான் வந்து தீனை வந்து முழுமைப்படுத்துவது. இது பேர் தான் பாத்தீங்கன்னா தக்மீல தீன் அப்படிம்பாங்க. மனித வாழ்வில் அனைத்து துறைகளும் இறைவனுக்கு கீழ் அடிபணிந்து நடப்பது, இதுக்கு பேர் தான் தௌஹீது. இது வந்து இஸ்லாத்துடைய அடிப்படை. இதுல வந்து சில சர்ச்சைகள் வந்து பாத்தீங்கன்னா சகோதரர் மத்தியில இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, கிலாஃபத் வந்து அரசியல், அதை பேசாதீங்க, நம்ம அடிப்படை கொள்கையை பேசுவோம். கிலாஃபத்துங்கிறது அரசியல் கிடையாது, இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கை. அப்போ ஒரு அக்கீதாவிலையும் உள்ளடக்கியது, ALLAHவுக்கு அனைத்து துறைகளும் கட்டுப்பட வேண்டும் அப்படிங்கிறது அக்கீதாவுல உள்ளடக்கியது. சோ அந்த துறைகள்ல எது எது இருக்குங்கிறதும் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஒரு முஸ்லீமுக்கு எந்த துறை இறைவனுக்கு கீழே வருது அப்படிங்கிறதே தெரியல அப்படின்னா அவனுக்கு அந்த சிந்தனையே இல்லைங்கும் போது அவன் எப்படி வந்து அந்த துறையை வந்து சீர்திருத்தம் பண்ணணுங்கிற அந்த நினைப்பு அவனுக்கு வரும். அரசியல் வந்து ALLAHவுக்கு கட்டுப்பட்டு இருக்கணுங்கிற ஒரு விழிப்புணர்வே முஸ்லீமுக்கு இல்லை அப்படின்னா அரசியல்ல சீர்திருத்தத்தை பற்றி அவன் சிந்திக்கவே மாட்டான். அவன் முற்றிலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாஹிலாகத்தான் வந்து அவன் வாழ்வான். அந்த அடிப்படையில இந்த கிலாஃபத்து அப்படிங்கிறது வந்து அது துனியாவுடைய விவகாரம், இதுக்கும் மார்க்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இது வந்து இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கைகள்ல ஒன்று. இது பேசிய அளவுக்கு quran வேற எந்த டாபிக்கும் பேசலைங்களான்னு சொல்லலாம். இதற்காக பாடுபட்ட அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு எதற்காகவும் பாடுபடவில்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அடுத்தடுத்த நிகழ்வை பார்க்கும்போது நீங்களே வந்து அதை அழகா புரிஞ்சுக்க முடியும். அதற்காகத்தான் இந்த தொடரை நம்ம கொண்டு வரோம். ஏன்னா அந்த ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டுமே வச்சு விளக்க முடியாது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் வந்து அதை பேரலா கொண்டு வரும்போதுதான் உங்களுக்கு இது அப்பட்டமா புரியுமே தவிர, ஒரு அரை மணி நேரம் செலவு பண்ணி ஏதோ ஒரு தராவி 8 ரக்காத்தா 20 ரக்காத்தா இல்ல பிறை பார்ப்பது இப்படி பார்க்கறதா அப்படி பார்க்கறதா இது மாதிரி வந்து ஒரு சின்ன ஒரு டாபிக் இது கிடையாது. இதை வந்து நீங்க புரியணும், இதை வந்து உணரணும் அப்படின்னா நீங்க அவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்ப அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு நீங்க என்ன ஏன் நான் சொன்ன இந்த கர்பலாவை விட்டுருங்க, நீங்க வந்து அந்த ரஹீக் அர் ரஹீக் அல் மக்தூம் இருக்குங்க இல்லையா, அதை வந்து சவுதி அரசாங்கம் வெளியிடக்கூடிய ஒரு புத்தகம் தான் அது. அந்த புத்தகத்துல நீங்க படிச்சீங்கன்னா கூட அப்பட்டமா அதை புரியும். அதே அல் பிதாயா வன்னிஹாயா இருக்கு, அது இப்னு கசீரா சுன்னத்துல் ஜமாத் வெளியிட்ட புத்தகம். அந்த புத்தகத்துல கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னா அப்பட்டமா அது புரியும். அது இல்லாம தப்சீர் அந்த தபரி எடுத்து தாரிக தபரி எடுத்து பாத்தீங்கன்னாலும் சரி, தாரிக புல்தான் எடுத்து பாத்தீங்கன்னாலும் சரி, தாரிக் இப்னு கல்தூன் எடுத்து பாத்தீங்கன்னாலும் சரி, அப்பட்டமாக தெரியக்கூடியது என்ன இருக்குன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில மிகப்பெரிய பகுதி அரசியலுக்காகவே கழிந்திருக்கு. அரசியலில் ஏகத்துவம் இதுதான். அப்ப அது தௌஹீதுடைய ஒரு பங்கு அது. அப்ப அந்த தௌஹீதுடைய எல்லா துறைகளை பற்றிய அறிவும் ஒரு முஸ்லிமுக்கு இருக்கணும். தௌஹீதுன்னு எடுத்துக்கிட்டா எல்லா எந்தெந்த டிபார்ட்மெண்ட் தௌஹீது கீழே வருதுங்கிற அனைத்து விஷயங்களும் ஒரு முஸ்லீமுக்கு தெரிஞ்சிருக்கணும். துவா வந்து ALLAH மட்டும்தான் கேட்கணும், வேற யாரிடத்திலும் கேட்காம இருக்கணுங்கிறது எப்படி தௌஹீதோ, இபாதத்துகள் எப்படி ALLAHவுக்கு மட்டுமே செய்யப்படணும்னு நம்புறது எப்படி தௌஹீதோ, அதே மாதிரி கட்டுப்படுதல் அடிபணிதல் ALLAHவை தவிர வேறு யாருக்கும் கிடையாது அப்படிங்கிறது நம்புவது தௌஹீதில் உள்ளது. அப்படி அடிபணிதலில் எந்தெந்த துறைகளில் ALLAHவுக்கு அடிபணிவதுங்கிறது அதை பற்றிய முழு ஞானம் ஒரு முஸ்லீமுக்கு இருக்கணும். அது இல்லை அப்படின்னா நாம தௌஹீதுல ஒரு பகுதியை கைவிட்டவங்களா ஆவோம். இது மிகப்பெரிய குற்றத்துல நம்ம மேல வரும் அப்படிங்கறத இங்க புரிஞ்சுக்கணும். ஏதோ கிலாஃபத் அப்படிங்கறது வந்து ஏதோ அரசியல் பேசுறாங்க, ஏதோ வந்து பாலிடிக்ஸ் வந்து பேசுறாங்க, இது வந்து துனியாவுடைய விவகாரம் என்னமோ பேசுறாங்க, முதல்ல தீனை சரி பண்ணுங்க அதுக்கப்புறம் துனியாவை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சிலர் தவறா நினைக்கிறாங்க. இது தீனுடைய அடிப்படை கொள்கைகள்ல ஒன்று அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். அடிப்படை கொள்கை ஒரு வசனம் ஒரு ஹதீஸை வச்சு நம்ம புரிய வைக்க முடியாது. ஒட்டுமொத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையையும் quran உடைய ஏராளமான வசனங்களையும் பேரலா வச்சு பார்க்கும்போது அந்த பிக்சர் வந்து கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு சகோதரர் சமீபத்தில் கர்பலா தொடரை பார்த்துட்டு நமக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு தகவல் அனுப்பியிருந்தார். அவர் சொல்லியிருந்தார் என்ன அப்படின்னா, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆர்வமா ரஹீக்குங்கிற புத்தகத்தை வாங்கி படிச்சேன். ஏதாவது அமல் சார்ந்த விஷயங்கள் நிறைய அதுல சொல்லப்பட்டிருக்கும், ரசூலுல்லாஹ்வுடைய பழக்க வழக்கங்கள் இப்படி இருந்தது இப்படி இருந்ததுன்னு ஒரு பட்டியல் இருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது எல்லாம் போர்களாவே இருந்தது. இங்க எத்தனை பேர் அனுப்புனாங்க, அங்க அத்தனை பேர் அனுப்புனாங்க, இந்த இடத்துல இந்த மாசத்துல அங்க படையெடுத்தாங்க, அந்த மாசத்துல இங்க படையெடுத்தாங்க, என்னடா இது வெறும் போர்கள் சம்பந்தப்பட்டதே இருக்கு, எல்லாமே போர்கள் சம்பந்தப்பட்டதே போகுது, இது என்னவா ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை இப்படி இருக்குதே, இது என்னவா இருக்கும்னு சொல்லி எனக்கு ஒரு சரியா வந்து ஒரு பிடிபடாமலே இருந்தது. அப்ப உங்களுடைய அந்த கர்பலாங்கிற அந்த தொடரை நம்ம பார்க்கும்போது அப்போதான் நமக்கு புரிஞ்சது, ஓ இஸ்லாத்துடைய அடிப்படையான விஷயங்கள்ல இது வருது. இந்த கிலாஃபத்துங்கிறது ஏதோ நம்ம அரசியல் நினைச்சு நம்ம ஒதுக்கி வச்சிருந்தோம், இது ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் கடமை. கிலாஃபத்துங்கிற சிலர் கேட்பாங்க, நீங்க எப்போ கிலாஃபத்து கொண்டு வரீங்கன்ட்டு. நானோ ஒரு சில சின்ன ஒரு கூட்டமோ நினைச்சாலும் இதை கொண்டு இந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. இன்னைக்கு வந்து உலகம் வந்து பறந்து விரிஞ்சு போயிருச்சு. இன்னைக்கு அரசியலுங்கிறது முழு உலகத்தையும் இன்னைக்கு ஆக்கிரமிச்சிருச்சு. அப்ப இந்த உலகளாவிய அரசியலை வந்து சீர்திருத்தணும் அப்படின்னா உலகளாவிய ஒற்றுமை வந்து தேவைப்படுது. அப்போ அந்த ஒற்றுமை ஏற்பட்டு விடக்கூடாதுங்கிறதுக்காக தீய சக்திகள் பல காலகட்டங்களில் தொடர்ச்சியா வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. அதற்கு நாம இடம் அளிச்சிடக்கூடாது. நமக்குள்ள இருக்கிற விவகாரங்கள் அது கொஞ்சம் சரி பண்ணக்கூடிய விஷயம், அது சைட்ல வச்சுட்டு மினிமம் அஜெண்டாவா ஒரு கோலை வந்து நாம நியமிக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மிஷன் புரிஞ்சா மட்டும்தான் நம்மளால வந்து ஒன்றுபட முடியுங்கிறத நாம வந்து சொல்றோம். அப்ப அந்த சகோதரர் சுட்டி காட்டின அந்த அடிப்படையிலும் பாத்தீங்க அப்படின்னா நீங்க எந்த சீரத்துடைய புக் எடுத்து பாத்தீங்கன்னாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த நோக்கம் அப்பட்டமாக தெரியும். ஆனா quran ஐ படிக்கும் போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க உழைக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்கும் போது தான் தெரியும். மேலோட்டமா அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போனீங்கன்னா தெரியாது. quran ல ஒரே ஒரு சூறா எடுத்து இதுல ஃபுல் கிலாஃபத்தை பத்தியா சட்டத்திட்டங்கள் இருக்குன்னு எடுத்தீங்கன்னாலும் தெரியாது. ஏன்னா quran உடைய பேட்டர்னே அப்படிதான். அது பாத்தீங்கன்னா ALLAH வந்து அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சமா ALLAH வந்து அதை தெரிக்க வச்சிருப்பான். அப்ப அதை எல்லாமே ஒருங்கிணைச்சு ஒரு கோர்வையா நீங்க பார்க்கணும் அப்படின்னா அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை ஒரு பக்கம், quran ஒரு பக்கம் வச்சு நீங்க ரெண்டையுமே பேரலா மேட்ச் பண்ணிட்டே வரும்போது தான் உங்களுக்கு கிளியரா புரியும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதல் நாளிலிருந்தே வந்த தாவா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துக்கு என் மூலமாக அரசியலையும் உள்ளடக்கிய ஒரு வாழ்வியல் முறை கொடுத்து விட்டான். இதற்கு முன்னாடி வாழ்ந்த இறை தூதர்களுக்கு அந்த முழுமையான அரசியலோட கலந்த அந்த வாழ்வியல் முறை கொடுக்கப்படல. அதனாலதான் பாத்தீங்கன்னா அவங்க காஃபிர்களுடைய ஆட்சிக்கு கீழே கூட நிர்வாகத்துல அவங்க இருந்திருக்காங்க. யூசுப் நபி அந்த மாதிரி கூட அந்த சில உதாரணங்கள் காமிக்கிறாங்க இல்லையா, அது எல்லாமே அதுக்கு முழுமைப்படுத்தப்படாத மார்க்கத்துல வந்து வாழ்ந்த நபிமார்கள் அவங்க. அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததற்கு பிறகு இது மார்க்கத்துல அனுமதி கிடையாது. ஏன்னா திட்டவட்டமா நிறைய ஹதீஸ்கள் வந்து நம்ம காட்ட முடியும். இன்ஷால்லா அதே தனியா டாபிக்கா போயிடும். உதாரணத்துக்கு ஒரு சீமான் கூட சமீபத்தில் சொன்னார் பாருங்க, தீமையான ஆட்சியாளர்கள் வந்து விட்டால் அவருக்கு வரி வசூலிப்பவராகவோ அவருக்கு கீழ் பணிபுரிபவராகவோ நீங்கள் இருக்கக்கூடாது. இதை ஏன் ரசூலா சொன்னாங்க? அப்ப தீமையான ஆட்சியாளர் கீழே நபிமார்கள் அமைச்சராகவே பணி இருக்கும் போது நமக்கு ஏன் ரசூலா இப்படி சொல்லிட்டு போனாங்க? அதுதான் மேட்ரு. தீனு முக்கம்மல் ஆயிருச்சு, நீ வந்து பழைய அந்த நடைமுறை வந்து நீங்க ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. அப்ப அந்த அடிப்படையில இந்த பூமியுடைய நிர்வாகம், அரசியல் நிர்வாகம் ALLAHவுக்கு கீழ் மட்டுமே தான் இயங்க வேண்டும். ALLAH விதித்த அந்த உசூல் படி மட்டுமே தான் இயங்க வேண்டும். இதை நடைமுறைப்படுத்தி காட்டும் அந்த வேலை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதை வந்து ரசூலா என்ன பண்ணாங்க, அரபு தீபகற்பம் முழுசும் நடைமுறைப்படுத்தினாங்க. அது அல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தீனை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய அந்த நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டாங்க. அப்ப அந்த நடவடிக்கையை எப்படி ஏற்படுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா மூன்று விஷயங்கள் அடிப்படையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைப்பாங்க. நம்பர் 1 பாத்தீங்கன்னா தாவா வந்து ஒரு கடிதம் வந்து போடுவாங்க. இது ALLAH வந்து இந்த பூமிக்கு வந்து இப்படி ஒரு தீனை வந்து இறக்கியிருக்கான், இந்த நாம எல்லாருமே ALLAHவுடைய அடிமைகள். சோ மனிதர்கள் எல்லாரும் ALLAHவுக்கு கட்டுப்பட்டு தான் அனைத்து துறையிலும் நடக்க வேண்டும். ஆனா உங்களுடைய அரசியல் விவகாரம் ALLAHவுக்கும் அப்பாற்பட்டதாகவும் உங்களுடைய வணக்க வழிபாடுகளும் ALLAHவுக்கு அப்பாற்பட்டதாகவும் இருக்கு. இப்ப இது நீங்க ரெண்டையுமே சரி பண்ணிக்கோங்க, நான் ALLAHவுடைய தூதரா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் போடுவாங்க. அந்த கடிதத்தின்படி ஏற்றுக்கொண்டு அவர் அந்த சம்பந்தப்பட்ட அந்த நாட்டை சேர்ந்த மன்னர் ALLAHவுக்கு அடிபணிந்து நான் நடக்கிறேன், ஏன் விருப்பப்படி நான் ஆட்சி செய்யறது கைவிடுறேன், நான் முழு முஸ்லீமாக மாறி இந்த மக்களுக்கு நல்லது மட்டுமே செய்வேன் அப்படின்னு அவர் டிக்ளேர் பண்ணிட்டாருன்னா அந்த மன்னருக்கு என்ன பண்ணிடுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரையே ஆட்சியாளராக நியமிச்சிருவாங்க. அப்படி நியமிக்கப்பட்ட ஒருத்தர் தான் ஹாத்திம் தாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா. அவர் ஒரு பகுதி கவர்னரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டிருப்பாங்க, அவர் ஒரு பகுதியுடைய ஆட்சியாளர். அப்ப அவர் கடிதம் எழுதி போட்டிருப்பாங்க, அவங்க அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களே அந்த பகுதிக்கு ஆட்சியாளராக வந்து போட்டுருவாங்க. இது வந்து முதல் ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல நான் ஏத்துக்க மாட்டேன், ஏன் விருப்பப்படி இது நாள் வரைக்கும் நான் எப்படி இந்த உலகத்தை ஆட்சி பண்ணானோ அப்படிதான் இனியும் ஆட்சி பண்ணுவேன், நீங்க ALLAHவுடைய தூதரா இருந்துட்டு போங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் இதெல்லாம் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அப்ப ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் இருக்கு. என்ன அப்படின்னா, நீ பதவியிலிருந்து இறங்கிரு, என்னுடைய ஆளுநர் ஒருத்தர் வருவாரு, அந்த ஆளுநர் கையில உன்னுடைய பதவி ஒப்படைச்சிரு. ஏன்னா நீ பண்ற ஆட்சி முறை வந்து நீதியானதாக இருக்காது. ஏன்னா என்னுடைய இறைவனுடைய ஆட்சி தான் வந்து இந்த மனிதர்களுக்கு நீதியானதா இருக்கும். அதுலதான் ஏழை பணக்காரர்களுக்கு பாரபட்சம் இருக்காது, சலுகை வந்து பலவீனர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த கோரிக்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சு என்ன பண்ணுவாங்க, அவனை இறக்க சொல்லுவாங்க. இதுல அவனுக்கு வந்து என்ன ஆயிரும், அவன் வந்து ஜிசியா கொடுத்து அவன் வாழ்ந்துக்கலாம். அவனை வந்து அடிமைப்படுத்தவோ அந்த ஏற்றுக்கொள்ளப்படாத மக்கள் கொல்லப்படவோ அவர்களுடைய வணக்க வழிபாடுகள் பால்படுத்தப்படவோ செய்யாது. அந்த இடத்துல அவனை அப்படியே விட்டுருவாங்க. ஆனா ரூல் என்ன ஆயிரும், அது இஸ்லாத்தின் அடிப்படையில் வந்துடும். அப்ப முதல்ல வச்சு அந்த கோரிக்கையை அந்த மன்னர் ஏத்துக்கிட்டாலும் ரூலிங்ல என்ன இருக்கும், quran இருக்கும். ரெண்டாவது கோரிக்கை என்ன, நீங்க ஏத்துக்கலன்னா பரவாயில்ல, மத அளவுல நீங்க எப்படியோ வாழ்ந்துட்டு போங்க, ஆனா பவர் எங்க கையில கொடுத்துருங்க, ஸ்டேரிங் நாங்க தான் வச்சிருப்போம். ஏன்னா ALLAHவுடைய சொல்படி இந்த பூமியை நாங்க நிர்வாகம் செய்வோம், உங்களால இது சகிச்சுக்க முடியாது, நீங்க வந்து நேர்மையை வந்து தவறிடுவீங்க. சோ அந்த அடிப்படையில நீங்க எங்களுக்கு கீழே வரி செலுத்திட்டு நீங்க ஜிசியா கொடுத்துட்டு சைட்ல வாழ்ந்துக்குங்க, நாங்க உங்களுடைய சொத்துக்களையோ நாங்க உங்களுடைய வழிபாட்டு உரிமையோ எதையுமே நாங்க மறுக்க மாட்டோம். ஆனா நீங்க ஆட்சி பண்ணீங்க அப்படின்னா பலவீனர்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அந்த அடிப்படையில ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் வந்து அந்த மன்னருக்கு கொடுக்கப்படும். அப்போ அதுலயும் ரூலிங்ல என்ன இருக்கும், quran தான் இருக்கும். ஏன்னா கவர்னர் மதீனால இருந்து வந்துருவாரு, ஆட்சி எதன்படி பண்ணுவாரு, quran இன் அடிப்படையில ஒரு ஆட்சி பண்ணுவாரு. அப்போ இங்கேயும் தீன் ALLAHவுடையதா இருக்கும். மூணாவது என்ன அப்படின்னா, முடியாது அப்படின்னா வாங்க சண்டை போடுவோம், நீங்களும் நாங்களும் யுத்தத்தை தீர்மானம் பண்ணிக்குவோம், யுத்த களம் தீர்மானம் பண்ணும், இந்த பூமியில யாருடைய ஆட்சி முறை இருக்கணும்னு, மனிதர்களுடைய ஆட்சி முறை இருக்கணுமா அல்லது இறைவனின் வழிகாட்டுதல் படி நீதியான ஆட்சி முறை மக்கள் நல அரசாங்கம் இருக்கணுமா அப்படிங்கறத முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இது போடுவாங்க. இதுல என்ன அந்த மன்னருக்கு பாதிப்புன்னு பாத்தீங்கன்னா, போர்க்களத்துல வந்தார் அப்படின்னா கொல்லப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி சரணடைஞ்சா அடிமைகளாக பிடிக்கப்படுவாங்க. அவர்களுடைய அந்த ஸ்பாட்ல யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்க கொண்டு வந்த அந்த பொருட்கள் எல்லாமே ஜப்தி செய்யப்படும், அந்த சொத்துக்கள் பிடுங்கப்படும், அடிமைகளாக கப்படுவாங்க. ஏன்னா இப்படி ஒரு பயம் இருந்தா தான் அடுத்த கடிதம் போகும்போது இந்த மன்னருக்கு ஏற்பட்ட அந்த கதியை பார்த்து பக்கத்து அடுத்த மன்னர் என்னம்மா, அவன் இவ்வளவு ஃபோர்ஸ் இருந்தது, இவனே வந்து முஸ்லிம்களுடைய அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த படைகளோட வந்து தோத்துட்டான். சோ இந்த நேரத்துல நாம வந்து நல்ல விதமா ஏத்துக்கிட்டு நடக்கிறது நல்லது. இந்த இடத்துல என்ன விஷயம்னா, மன்னரை பாத்தீங்க மேலோட்டமா பாத்தீங்கன்னா மன்னரை நிர்பந்தப்படுத்தி இஸ்லாத்துக்கு வர வைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து அப்படி நிர்பந்தப்படுத்தி இஸ்லாத்துக்கு வர வைக்கிறது இல்ல, நிர்பந்தப்படுத்தி நல்லது செய்ய வைக்கிறது. இங்க மக்களுக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ரிலீஃப் கிடைக்கும். ஏன்னா இவர்கள் இந்த மன்னர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா மக்களுடைய வரி பணத்தை எடுத்து அநியாயமாக ஆட்டம் போடுவாங்க, அநியாயமாக அந்த கேளிக்கையில ஈடுபடுவாங்க, அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு அந்த செல்வங்களை வாரி வாரி வழங்குவாங்க. இப்படிப்பட்ட ஒரு அநியாயமான ஆட்சி நடந்துட்டு இருக்கும். கீழே இருக்கிறவன் ஏற்கனவே புழுங்கிட்டு இருப்பான், இந்த அநியாயத்துக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு சொல்லி. இதுக்கு உச்சகட்ட உதாரணம் தான் யாரு, ஃபிரௌன். அப்ப அந்த மாதிரி ஒவ்வொரு மன்னரும் ஃபிரௌனாகத்தான் நாங்க எல்லா பூமியிலும் வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் நம்ம பாக்குறோமா இல்லையா, ஏழைகளுக்கு வந்து பாருங்க சலுகைகள் வந்து தரப்படுறதே இல்லை. இன்னைக்கு ஏழை வந்து இன்னைக்கு ஒரு டியூ வாங்கினா அவனுக்கு வந்து என்ன, அவன் வந்து எந்த ஒரு இஎம்ஐ வந்து இப்ப 3 மாசம் லாக்டவுன் இருக்கு, யாருக்காவது இஎம்ஐல சலுகை காட்டப்படுதா? இல்ல. இன்னைக்கு டேட் எடுங்க, 68,500 கோடி ரூபாய் பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு கடன் தள்ளுபடி பண்ணுது. இந்த 68,000 கோடி ரூபாய் அதே இந்த பக்கம் வீட்டு லோன் வாங்கினவன், விவசாய லோன் வாங்கினவனுக்கு தள்ளுபடி பண்ணா, எத்தனை கோடி பேருடைய கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும். ஆனா இது பண்ண மாட்டாங்க. இதுதான் மேட்ரு. ஏன்னா இந்த மேல இருக்க இந்த நிர்வாகம் பாத்தீங்கன்னா எப்பயுமே வசதி படைத்தவர்களுக்கு தான் காலம் காலமாக சலுகை காட்டுவாங்களே தவிர ஏழைகளுக்கு காட்ட மாட்டாங்க. இதே ALLAHவுடைய தீன் இருந்தா, இன்னைக்கு இந்த இடத்துல ALLAHவுடைய தீன் இருந்ததுன்னா என்ன நடக்கும்? ஒரே நாள்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய கடனும் ஒரு நாள்ல தள்ளுபடி செய்யப்படும். யாரும் ஏழைகளை வந்து கடன் வந்து நீங்க கட்டாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த இது வந்து கொடுக்கப்படும். நம்ம சும்மா வாயில சொல்லல, ஏற்கனவே இதை செஞ்சதை சொல்றோம். நம்ம வந்து இப்படி செய்வோம் அப்படி செய்வோம்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதி வந்து சொல்லல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பாருங்க, அங்க என்ன நடந்துச்சுன்னு பாருங்க, அந்த ரூலிங் எப்படி இருந்ததுன்னு பாருங்க. இன்னைக்கும் உலகம் வந்து பாராட்டக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு மக்கள் நல அரசாங்கம் இந்த பூமி பார்த்ததே கிடையாது. வரலாற்றில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி இந்த 4 கலீஃபாக்களுடைய ஆட்சி வரைக்குமான அந்த பொற்காலம் வேறு மனித உலகம் சந்தித்திராதது அப்படிங்கிறத இங்க எல்லாருமே சொல்லக்கூடிய. அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கெட்ட பேர் ஸ்டார்ட் ஆச்சு. அதுதான் இந்த தொடரை வந்து நம்ம சொல்ல வரோம். அப்ப அதுக்கு அடுத்த வந்தக்கூடிய அந்த மன்னர்கள் அவர்கள் செஞ்ச அந்த செயல்கள் எல்லாமே இஸ்லாத்துக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தி கொடுத்ததுனால நாம இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில இந்த தாவா செய்வதற்கு அருகதை இல்லாதவர்களாக நம்ம வந்து ஆயிட்டோம். இதே இந்த தவறுகளிலிருந்து நம்ம விலகி, ஆமா இவர்கள் 4 பேர் தவிர மற்றவர்களுடைய ஆட்சிக்கு நாம பொறுப்பு கிடையாது, இது எல்லாமே தீய ஆட்சி தான் அப்படின்னு நாம கை கழுவி விலகிட்டோம்னா மறுபடியும் நமக்கு அந்த தகுதி வந்து வரும். அது வரைக்கும் நமக்கு சத்திய இஸ்லாத்தை நோக்கி அழைப்பதற்குண்டான அந்த தகுதி இல்ல, வராது அப்படிங்கறதும் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். ரசூலுல்லாஹி அந்த இது எப்படி இருந்ததுன்னு பாத்தீங்க அப்படின்னா, அரபு தீபகற்பத்துல முழுசா இஸ்லாத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஆனாலும் பக்கத்துல இருக்கக்கூடிய ரோமாபுரிக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய பாரசீகத்திற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிதங்கள் போட்டாங்க. யமனுக்கு கடிதம் போட்டாங்க, ஈராக்கு கடிதம் போட்டாங்க, மிஸ்ருக்கு கடிதம், இந்த மாதிரியான சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிதம் போட்டாங்க. அப்போ இந்த பணி வந்து பாத்தீங்க அப்படின்னா அபூபக்கர் காலத்துல வந்து ஒரு சவாலை வந்து சந்திக்குது. அதுல என்ன ஆகி போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிலர் வந்து வியாக்கியானம் வந்து கொடுக்குறாங்க. என்ன வியாக்கியானம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இனி வந்து வெளியூர்களுக்கு கடிதம் எல்லாம் போட வேண்டியதில்லை. ஏன்னா அந்த கடிதம் போடும்போது ரசூல் என்ன சொன்னாங்க, நான் ALLAHவுடைய தூதர், நான் எனக்கு வந்து நீங்க வந்து கட்டுப்பட்டு நடங்கன்னு சொல்லி தான் கடிதம் வந்து போடுவாங்க. இப்ப ALLAHவுடைய தூதர் இல்ல, இப்ப இந்த அடிப்படையில நம்ம என்ன பண்ண முடியாது, கடிதங்கள் வந்து போட முடியாது. அதுவும் இல்லாம எதுக்கு நம்ம வெளியெல்லாம் படை அனுப்பிட்டு இருக்கணும், நமக்கு தான் இப்போ ஒரு அருமையான ஒரு அரசாங்கம் வந்து செட் ஆயிருச்சு. இப்ப நம்மளை நாமளே ஒரு தற்காப்பு ஏற்படுத்திக்கிட்டு நம்மளுக்கே இந்த ஒரு மார்க்கத்தை வச்சுக்கிட்டு நம்மளே வந்து நல்ல விதமா ஆட்சி பண்ணிட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய நலனை மட்டுமே பேணி கொண்டு இருந்தா போதுமானது. வெளியே இருக்கிற மக்கள் எப்படி போனா நமக்கு பிரச்சனை இல்லை, அந்த ராஜா தானே அந்த மக்கள் மேல அநியாயம் பண்றான், அதை போய் நாம கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம ஆட்சி கீழே இருக்கக்கூடிய மக்களை மட்டும் நாம நல்ல விதமா உரிமைகள் கிடைக்கிற மாதிரி வச்சுக்கிட்டா போதும். ஏன்னா ALLAH quran ல சொல்றான்ல, என்ன சொல்றான் ALLAHன்னு பாத்தீங்கன்னா, இறை நம்பிக்கை கொண்டோரே உங்களை நீங்களே தீமையிலிருந்து தற்காத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் நல்வழி பெற்றுவிட்டால் வழி தவறி சென்றவர்கள் உங்களுக்கு எந்த தீங்கும் இழைக்க முடியாது அப்படிங்கிற இந்த வசனத்தை வந்து ஓதி காட்டுறாங்க. அப்போ இது வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு கேள்விப்பட்டவொடனே அபூபக்கர் ரலியல்லாஹு கோவம் வருது. நேரா வர்றாங்க, என்ன விளையாடுறீங்களா, என்ன பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஆயத்தை சொல்லி இந்த ஆயத்துக்கு இப்படி ஒரு விளக்கம் கொடுக்குறீங்களா, என்ன சொல்றாங்க அந்த இடத்துல, இறை நம்பிக்கை கொண்டவரே உங்களை நீங்களே காத்துங்க, முதல்ல நீங்க உங்க லெவல்ல காத்துக்கிட்டீங்கன்னா போதும், உங்க ஈமான காத்துக்குங்க, உங்க லெவல்ல நீங்க நரகத்துல இருந்து தப்பிச்சுங்க போதும், நீங்கள் நேர்வழி பெற்று விட்டா நீங்க நல்லபடியா தௌஹீதுல இருந்து. இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த ஆர்குமெண்ட் இன்னைக்கு வந்து பாருங்க, முஸ்லிம்களுடைய பெரும்பான்மையோட ஆர்குமெண்ட்.
என்னங்க கிலாஃபத்துலாம் பேசுறீங்க? நம்ம லெவல்ல நம்ம அக்கீதா சரி பண்ணா போதும், நம்ம லெவல்ல நம்ம தௌஹீத் சரி பண்ணா போதும், நம்ம லெவல்ல நாம எவ்வளவு பெரிய அனாச்சாரங்கள்ல இருந்து வெளிப்பட்டு இது வந்தா போதும், வேற எதுவும் சிந்திக்கிறது இல்ல அப்படிங்கிற, வேற எதுவும் நாம செய்ய வேண்டியது இல்ல, வேற எதுவும் சிந்திக்க கூட தேவையில்லைங்கிறாங்க. ஆனா இது அழிவை நோக்கி கொண்டு போகும். இதுதான் சலஃபுடைய மன்ஹஜ். உண்மையில சலஃபுகள் எப்படி செயல்பட்டுருக்காங்க? இப்படி கிடையாது. நீ அக்கீதா சரி பண்ணாலும், நீ தௌஹீத் சரி பண்ணாலும், நீ தர்காவுக்கு போகாம இருந்தாலும் நரகத்துக்கு போவ, ஆனா கண்டிப்பா உனக்கு தண்டனை கிடைக்கும். இதுதான் வந்து வசனத்துடைய மீனிங் அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு வந்து புரிய வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, வழி தவறி சென்றவர்கள் உங்களுக்கு எந்த தீங்கும் இழைக்க முடியாது எனும் இந்த வசனத்தை நீங்கள் ஓதுகிறீர்கள், ஆனால் இதை தவறாக நீங்கள் விளக்கம் தருகிறீர்கள். ரசூலா எங்களுக்கு இந்த ஆயத்தை எப்படி தெரியுமா கிளாஸ் நடத்தினாங்க அப்படின்னா, ALLAH்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அநீதி இழைப்பவனை பார்த்தும் மக்கள் அவனது கரத்தை பிடித்து தீமையிலிருந்து அவனை தடுக்காமல் இருந்தால் அவர்கள் அனைவருக்கும் ALLAH தனது தண்டனையை பொதுவாக வழங்கி விடுவான். ஒருத்தன் அநியாயம் செய்யறாரு நீங்க பாக்குறீங்க, அந்த பார்த்துட்டு நீங்க அவனுடைய கையை பிடிச்சி நீங்க தடுக்கல அப்படின்னா ALLAH உங்கள் மேல தண்டனையை வழங்குவான். நீங்கள் பிறகு நீங்கள் பிரார்த்தனை செய்வீர்கள், ஆனால் உங்கள் பிரார்த்தனை ஏற்கப்படாது. அதுக்கப்புறம் நீங்க ALLAH்விடத்துல நின்று மன்றாடுவீங்க, ஆனா உங்களுக்கு பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த தகுதி போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. இது திர்மிதியில 2094 2095வது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப இதுல பாருங்க, அநீதி செய்யக்கூடியவனுடைய கையை பிடிச்சு தடுக்கிறதுனா அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி கீழே எவன் அநீதி செஞ்சுட்டு இருந்தான்? யாருமே இல்ல. அப்போ பக்கத்து நாட்டு மன்னர்கள் அநீதி செய்யறதை நாம சகிச்சுக்க முடியாது. இந்த பூமியில எங்க அநீதி நடந்தாலும் நாம சகிச்சுக்க முடியாது. ஏதோ ஒரு பகுதியில பலவீனர்கள் நசுக்கப்பட்டால், ஏதோ ஒரு பகுதியில உரிமைகள் மீறப்பட்டால் நாம அந்த இடத்துல போய் தட்டி கேட்கணும். இது நம்ம மேல கடமைன்னு அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க. இதுதான் சலஃபுகளுடைய வழி. அப்ப இந்த இடத்துல உட்காந்து நாம அக்கீதால பியூர் ஆயிட்டோம், நாம வந்து வணக்க வழிபாடுகள் பர்ஃபெக்டா பண்றோம், நம்ம கிட்ட எந்த பிதத்தும் என்ன இருந்தது, பிதத்து எந்த தீமை இருந்தது அபூபக்கர் காலத்துல? எதுவுமே கிடையாது. ஆனா இந்த தீமை இருந்தது. எது? அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மன்னர்கள் தங்களுடைய நாட்டுல அநியாயமான ஆட்சி முறையை வச்சிருந்தாங்க. அப்ப அதை ஒழிச்சு கட்டுவதற்காக செய்ய வேண்டிய ஒரு பணி இருந்தது. இப்ப இந்த கடமையை நாம செய்யாம விட்டோம்னா ALLAH நம்முடைய துவாவை கேட்க மாட்டான். நம்மளை தூக்கி என்ன சொல்றோம், நம்மள ஒரு அருவருப்பா நம்மளை தூக்கி கடாசிடுவான். இந்த இழிமையான ஒரு நிலை இருக்குல்ல, இந்த இழிவான நிலை, இந்த நிலையில தான் இன்னைக்கு சமுதாயம் வந்து இருக்கு. இன்னைக்கு பாருங்க, சிஏ பிரச்சனை, புரொட்டஸ்ட் பிரச்சனை, ரோஹிங்கியா பிரச்சனை, காஷ்மீர் பிரச்சனை, சிரியா பிரச்சனை, ஈராக் பிரச்சனை, ஆப்கானிஸ்தான் பிரச்சனை, ஒரு பிரச்சனைக்காவது ALLAH நமக்கு உதவி செய்யறானா? உதவியே கிடையாது. உங்களுக்கு எனக்கும் சம்பந்தமே கிடையாதுன்னு நல்லா ஒதுங்கி இருக்கான். எக்கேடோ கெட்டு சாவுங்க, நீங்களா நாசமா போங்க, ஏன் மூஞ்சில வந்து முழிக்காதீங்கன்னு. இப்ப இன்னும் சொல்ல போனா பேக்லயே தான் போயிட்டு இருக்கிறோம். இப்ப பாருங்க, நம்முடைய பள்ளிவாசல்ல வழிபாட்டு உரிமை கூட நமக்கு மறுக்கப்படுது. நீ நோய் இருக்கு இல்ல அது ஒரு தனி சர்ச்சனை வைங்க. அப்ப பின்னோக்கி தான் போயிட்டு இருக்கான் பாருங்க. ALLAH உன்னுடைய உன் தொழுகையும் எனக்கு தேவையில்லை, உன் தவாஃபும் எனக்கு தேவையில்லை, உன் ஹஜ்ஜும் எனக்கு தேவையில்லை. நல்லா பூமியிலே நம்ம வணக்க வழிபாடுகளை சுருட்டி மூஞ்சில எறிகிறான். இன்னும் மேல போனோம்னா இதை விட மோசமாக தான் சூழ்நிலை இருக்கும். அதனால ஒழுங்கா நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முழு வாழ்க்கையை கவனிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அந்த வாழ்க்கைக்கு நம்மளை நாம தயார்படுத்தி கொண்டால் மட்டுமே தான் இந்த உம்மத்து மறுபடியும் கண்ணியத்தையும் அடையும், ALLAH்வுடைய அந்த நேசத்திற்குரியதாகவும் மாறும். மறுமையிலும் நாம என்ன ஆகுமோ ALLAH்வுடைய அந்த அஸாபிலிருந்து தப்பிக்க முடியும். இது தொடர்பா இன்னும் சில செய்திகளும் வந்து நம்ம பார்க்க முடியும். உதாரணத்துக்கு திர்மிதியில 2099, புகாரில 2493. நபி சொல்றாங்க, ALLAHவுடைய சட்டங்களை கடைபிடிப்பவர், அவை மீறப்படும் போது அமைதியாக இருப்பவர் இருவரின் நிலையானது. ஒருத்தர் ALLAHவுடைய சட்டங்களை கரெக்டா ஃபாலோ பண்றாரு, இன்னொருத்தர் ALLAHவுடைய சட்டங்களை ஃபாலோ பண்ணல. ரெண்டு பேருடைய நிலைமை எப்படிப்பட்டது அப்படிங்கும் போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு கப்பல் இருக்கு, அதுல கீழ்த்தளம் இருக்கு, மேல்தளம் இருக்கு. அப்ப கீழே யார் இருக்கிறது மேல யார் இருக்கிறதுங்கிறது சீட்டு போட்டு தான் தீர்மானம் செய்யப்படுது. அப்ப சீட்டுல குழுக்கள்ல யாருக்கு பேர் வருதோ அவங்க எல்லாம் மேல இருக்கணும், யாரெல்லாம் குழுக்கள்ல வருதோ அவங்க கீழே இருக்கணும். அப்படி சிலருக்கு வந்து செட் ஆயிருச்சு, சிலர் மேலையும் சிலர் கீழேயும் இருக்காங்க. அப்ப அந்த கப்பலின் கீழ்த்தளத்துல இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து அவங்களுக்கு தேவைப்படுது. அந்த தண்ணி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மேல் தளத்துல இருக்கிறவங்களுடைய அந்த இடத்துல இருக்கு. இவங்க மேல ஏறி ஏறி போய் குடிக்கணும். இதுக்கு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கீழே ஒரு ஓட்டை போடுறாங்க, கப்பல்ல ஒரு ஓட்டை போட்டு நம்ம இங்க இருந்தே தண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தண்ணி எடுக்கிறாங்க. அப்ப அந்த மேல இருந்த அந்த கூட்டம் வந்து என்ன பண்றாங்கன்னா இதை பாக்குறாங்க. பார்த்துட்டு சரி அவன் பகுதியில் அவன் ஓட்ட போட்டுட்டு இருக்கிறான், சரி அவன் என்ன வேணாலும் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க அமைதியா இருக்கிறாங்க. ஆனா தண்ணி உள்ள வந்துச்சு அப்படின்னா ரெண்டு பேருமே தான் அழிய போறீங்க அப்படிங்கறத இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இப்போ தான் வந்து தான் வேலை உண்டுன்னு அந்த மேல உட்காந்துட்டு இருந்தவனை பார்த்து என்ன சொல்றாங்க, இவன் அழிவுங்கிறாங்க, இது அழிவுக்கு கொண்டு போவோம் அப்படிங்கிறாங்க. இப்ப இதுதான் வந்து இன்னைக்கு முஸ்லிம்களுடைய நிலைமை. இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆயிப்போச்சுன்னா, அடுத்தவர்கள் அநியாயம் பண்றதை விடுங்க, இன்னைக்கு முஸ்லீமே அநியாயம் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டான். இன்னைக்கு muslim அரசாங்கங்கள் எல்லாமே எடுத்தீங்க அப்படின்னா தன்னுடைய மக்கள் மேலேயே இந்த muslim அல்லாத அந்த அரசாங்கங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எப்படி மோசமான அரசாங்கங்கள் இருந்துச்சோ அவங்க என்ன பண்ணுவாங்களோ அதே வேலைகள் இன்னைக்கு இஸ்லாமிய அரசாங்கங்கிற பேர்ல இருக்கிறது பண்றாங்க. பேச்சுரிமை கிடையாது, ஒரு அடிப்படை உரிமைகள் கிடையாது, ஏழைகளுக்கு வந்து ஒரு சலுகைகள் கிடையாது. பாத்தீங்கன்னா இன பாகுபாடு இருக்கு, நீ அரபியா அப்பதான் உன் நாட்டுக்குள்ள உனக்கு என்ட்ரி இருக்கு, நீ முஸ்லீமா இருந்தாலும் இங்க என்ட்ரி கிடையாது அப்படின்னு வந்து பாகுபாடுகள் இருக்கு. இந்த 95% சொத்துக்கள் பாத்தீங்கன்னா மன்னர்களும் அவங்களுடைய வாரிசுகளும் அவர்களுடைய குடும்பங்கள் கைவசம் தான் இஸ்லாமிய நாடுகளுடைய சொத்துக்கள் வந்து இருக்கு. இப்படிதான் நம்முடைய லட்சணமா இன்னைக்கு இருக்கு. இதுல வந்து நாம அடுத்தவனை வந்து அநியாயம் பண்றது தடுக்க சொல்றதெல்லாம் ரொம்ப மோசம். இனி ALLAHவுடைய அஸாபுக்கு தகுதியான மக்களா நம்ம மாறிட்டோம். இப்போவோ அப்போவான்னு இழுத்துட்டு இருக்குதே தவிர, ஆனா கண்ணுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு சாட்டையடி ALLAH இந்த சமுதாயத்துக்கு கொடுக்க போறான். இன்னும் குறிப்பாக இந்த muslim நாடுகள் மிகப்பெரிய ஒரு அசாபை ALLAH வந்து கொடுக்க போறான். அசாபை வந்து இவங்க சுவைக்க போறாங்க. யாருடைய செல்ல பிள்ளையா இன்னைக்கு இருக்காங்களோ அவர்களை இவர்களுக்கு எதிராக ALLAH சாட்டி விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான முன்னறிவிப்புகள் இருக்கு. அது தனியான ஒரு விஷயம்.